கொழும்பு புதுக்கடை நீதிமன்றம். இந்த நீதிமன்றத்தில் 5வது அறையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நீதிமன்றம் சார்ந்த விடயங்கள். அங்கு ஒருவரை கொண்டு செல்கின்றார்கள் விசாரணை கைதியாக. அவர் அங்கு போய் நீதிமன்றத்தை அவர் சந்திக்க வேண்டும். நீதிபதி அவரை விசாரித்து அவருக்கான அடுத்த நகர்வுகளை குறித்து சொல்ல வேண்டும். இதுதான் இன்று காலையிலே நடைபெற இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் திடீரென்று களம் மாறுகின்றது. அந்த நீதிமன்றத்தில் ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்கின்றது. எந்த நபர் தண்டிக்கப்படுவதற்காக நீதிமன்ற அந்த கூண்டுக்குள் நிறுத்தப்பட்டிருந்தாரோ அந்த நபர் அந்த துப்பாக்கி குண்டின் தாக்கலில் அவர் படுகாயம் அடைகின்றார். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவர் சேர்ந்த பின் அவர் உயிரிழந்து விடுகிறார் என்கின்ற விடயமும், கொழும்பு நீதிமன்றத்தில் இதுபோன்ற ஒரு தாக்குதல் நடைபெற்று விட்டதே என்கின்ற ஒரு பதைபதைப்பும், காவல்துறை உடனடியாக தங்களை அதற்கான ஒரு வேகத்தோடு செயல்படுவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு குற்றவாளிகளை உடனடியாக நாங்கள் பிடிப்பதற்கான களத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்ற அறிவிப்பை செய்யக்கூடிய ஒரு விடயமும் ஒரு பரபரப்பு காட்சிகளாக மாறியிருக்கின்றன. ஏறக்குறைய திரைப்படங்களில் வருகின்ற ஒரு காட்சி போல இந்த காட்சி அமைந்திருக்கின்றது. உண்மையிலே என்ன நடந்தது? யார் இவர் இந்த மரணத்தை தழுவியவர்? அவர் பின்னணியில் இருக்கக்கூடிய குற்றப்பட்டியல் என்ன? எப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார்? எதற்காக அவர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டார்? நீதிமன்றத்தில் அவரை எந்த கோணத்தில் வந்து தாக்கினார்கள்? அந்த தாக்குதலின் பின்னணியில் இருந்த பெண் யார்? போன்ற பல விடயங்கள் தான் இன்று பத்திரிகைகளில் முதன்மையான ஒரு களத்தை எட்டி அது சார்ந்த கருத்துகள் பேசப்படுகின்றன. செப்டம்பர் 13ஆம் தேதி 2013ஆம் ஆண்டு நேபாளம் காத்மட் என்கின்ற அந்த விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு ஒருவர் வருகை தருகின்றார். அப்படி வருகை தந்து அவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் மூலம் இலங்கைக்குள் நுழைய முயற்சிக்கின்றார். முயற்சிக்கின்ற பொழுது குடியுரிமை குறித்து ஆய்வு செய்கின்ற அந்த அதிகாரிகள் அவருடைய அந்த கடவுச்சீட்டை பார்க்கின்றார்கள். அது போலி கடவுச்சீட்டு என்று கண்டுபிடிக்கின்றார்கள். எனவே அவரை குறித்து அவர்கள் ஆய்வு செய்கின்றார்கள். ஆய்வு செய்கின்ற பொழுது சஞ்சீவ் குமார் கணேசமுல்லா என்கின்றவர் தான் இவர் என்கின்ற விடயம் அவர்களுக்கு தெரிகின்றது. இவர் யார் என்கின்ற கேள்விகளோடு அவர் செல்கின்ற பொழுது, அந்த விசாரணை விடயங்களை குறித்து ஆய்வு செய்கின்ற பொழுது, இவர் மீது 19 கொலை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது அல்லது 19 கொலை வழக்குகளை மையப்படுத்தி தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி என்கின்ற விடயம் உறுதி செய்யப்படுகின்றது.
எனவே குடியுரிமை அந்த அதிகாரிகள் இவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இவரை காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கின்றார்கள். காவல்துறை அதிகாரிகள் இவரை கைது செய்து புஸ்லா என்கின்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையில் இவரை அடைத்து வைக்கின்றார்கள். அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த இவரை இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுக்கின்றார்கள். விசாரணைக்காக அழைத்து அவர் நீதிமன்றத்தில் நீதிபதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் இன்று அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு களமாக இருந்தது. எனவே நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்து விட்டார்கள். நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கு நடைபெறுகின்ற அந்த நீதிமன்றம் எதுவென்றால் 5வது இலக்கத்தை சார்ந்த நீதிமன்றம். எனவே அந்த நீதிமன்றத்தில் அவரை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார்கள். நீதிமன்ற கூண்டிலே அவர் நிறுத்தப்படுகின்றார். நிறுத்தப்படுகின்ற பொழுது சட்டத்தரணி போல வேடம் அணிந்து ஒருவர் உள்ளே வருவதாக அந்த ஊடகங்கள் செய்திகளை சொல்கின்றன. அவர் சட்ட புத்தகத்திற்குள் அல்லது தான் கையில் வைத்திருந்த ஒரு புத்தகத்திற்குள் அவர் ஆயுதங்கள் ஒரு துப்பாக்கியை மறைத்து வைத்துக் கொண்டு அவர் அந்த நீதிமன்றத்திற்குள் நுழைந்திருக்கின்றார். இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கக்கூடிய கணேசமுல்லா அவர்களை பார்த்து அவருடைய அந்த எதிரணியில் இருந்தவருடைய அந்த துப்பாக்கி வெடித்திருக்கிறது. இந்த துப்பாக்கி வெடித்தவுடன் கணேசமுல்லா காயம்பட்டு மயங்கி விழுகின்றார். உடனடியாக அங்கு பரபரப்பு பற்றி கொள்கின்றது. கணேசமுல்லாவை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை காவல்துறை எடுக்கின்றது. துப்பாக்கியால் கணேசமுல்லாவை சுட்டவர் இதுதான் நேரம் என்று அவர் தப்பித்து செல்வதற்கான ஒரு நடைமுறையை எடுத்து அவர் தப்பித்து சென்று விடுகின்றார். ஆனால் அவர் உபயோகப்படுத்திய அந்த கை துப்பாக்கியை தவற விட்டுவிட்டு அவர் சென்று விடுகின்றார். காவல்துறை அதிகாரிகள் அந்த கைத்துப்பாக்கியை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த புகைப்பட கருவிகள் மூலம் அவர் எந்த இடத்தில் வந்தார், எப்படி அவர் உள்ளே நுழைந்தார் போன்ற பல விடயங்களை அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஆய்வு செய்கின்ற பொழுது பல செய்திகள் ஒன்றுக்கு ஒன் முரண்பாடாக வந்து கொண்டிருக்கின்றன. முதலில் சொல்லப்பட்ட செய்தி என்னவென்றால், கணேசமுல்லா அவர்கள் கூண்டில் ஏறுகின்ற பொழுது உள்ளே நுழைந்த அந்த நபர் கையில் ஒரு பெண் வேடமிட்ட ஒரு சட்டத்தரணி தன்னுடைய அந்த ஆயுதங்களை கொடுத்து அவரை தாக்குவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுத்தார் என்கின்ற செய்தி முதன் முதலாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த செய்திக்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என்கின்ற விடயங்களை குறித்து ஆய்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்துகள் பரவலாக ஊடகங்களில் முதன்மை பெற்றிருக்கின்றன. ஆனால் அதன் பின்பு இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒருவர் தன்னுடைய கைத்துப்பாக்கியை ஒரு நூல் மறைத்து வைத்தால் ஒரு புத்தகத்தில் மறைத்து வைத்து அதனை அவர் அந்த நீதிமன்றத்திற்கு உள்ளே கொண்டு வந்து அதனை எடுத்துதான் அவர் கணேசமுல்லாவை சுட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை காவல்துறையை சார்ந்தவர்கள் இப்பொழுது வெளியே சொல்லியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவல் சொல்லப்படுகின்றது.
நீதிமன்றத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது என்பதை மையப்படுத்தியவுடன் அது சார்ந்த அமைச்சர் உடனடியாக வேகம் கொண்டு நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளை முடுக்கி விட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. காவல்துறை அதிகாரிகளும் அது சார்ந்த களங்களை எடுத்துக்கொண்டு மிக வேகமாக செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றோ நாளையோ ஒருவேளை குற்றவாளியை அவர்கள் கைது செய்வதற்கான ஒரு சூழல் அமையலாம் என்கின்ற செய்திகள் கூட பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. நீதிமன்றத்திற்குள் வருகின்ற ஒருவருக்கே பாதுகாப்பு இல்லை என்கின்ற விடயம் இலங்கையில் பலரை அச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பது ஒருபுறம் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கக்கூடிய அதே சூழலில் மீண்டும் பாதுகாப்பு விடயங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் இராணுவம் சார்ந்த நடவடிக்கைகளில் தீவிரம் காட்ட தொடங்கிவிடுமோ என்கின்ற அச்சமும் இப்பொழுது மக்கள் மனதிலே எழும்பியிருக்கின்றது. மக்கள் இது சார்ந்த கருத்துக்களை இப்பொழுது பதிவிடத் தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சூழலில் இந்த சம்பவத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார் நாடாளுமன்றத்தில். அவர் தனக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார். காரணம், தனக்கு பெரும் மிரட்டல்கள் வருகின்றது என்றும் தன்னை தாக்கக்கூடிய ஒரு களங்கள் அமையலாம் என்கின்ற ஒரு கோணத்திலும் தனக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அவரும் வைத்திருக்கின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் காவல்துறை இந்த வழக்கை தங்களுடைய மான பிரச்சனையாக எடுத்திருக்கிறது என்பதுதான் இலங்கையிலிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. காரணம், இதுவரை காவல்துறை எப்படி செயல்பட்டது என்கின்ற விடயங்கள் பல விமர்சனங்களை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த அரசாங்கத்தின் கீழ் காவல்துறை காவல்துறையாக செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் உறுதியும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதின் அடிப்படையில் காவல்துறை இந்த வழக்கை மான வழக்காக தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தகவல். இந்த தகவலை வைத்து பார்க்கின்ற பொழுது காவல்துறை கண்டிப்பாகவே அந்த குற்றவாளியை கைது செய்வதற்கான நடைமுறையை மிக வேகமாக எடுத்து விடுவார்கள் என்பதுதான் நாம் இப்பொழுது அறியக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லது ஒவ்வொரு மாதத்திலும் அல்லது ஒவ்வொரு நாட்களிலும் ஏதாவது ஒரு பரபரப்பு மக்களை உற்று நோக்க செய்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.